யாத்தே எப்பே யாத்தே எங்கேயோ கொண்டு போகிறாங்களே, பள்ளத்தில் தள்ளி விட போகிறாங்களே. ஏம்மா எப்பா காப்பாற்றுங்க. யாத்தே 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 சும்மா போ போ போ. ஓகே பாரு வாத்தே அவனை பார்த்தியா? போன போ, அதுவே பழகிறேன். போ, ஓடு ஓடு ஓடு. நீ பொறுமையாக நடந்து வா. அவள் ஓடுறான், நீ ஓடாத, பொறுமையாக வா. அவள் ஓடுறான், வருவா. அங்கே வரு. அவள் ஓடுறான்னு இவ்வளோ ஓடுறாங்க. நல்லா நடந்து வந்தா. அத்தே யார் சும் வீட்டில் இருந்தால் சும்மா கேட்குறது கிடையாது. பாரு எதுக்கு நீ வர்ற? ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வேறு. நம்ம சின்ன வெள்ளச்சி சின்ன வெள்ளச்சி மகளும் இப்போ இவள் வீட்டில் இருந்தால் சும்மா சரி வரட்டும்னு இழுத்து வந்தா இந்த கற்று கத்துறா பய உள்ள. அவள் சின்ன வெள்ளச்சி நடக்கிறா எப்படின்னு பார்க்கத்தான் அன்றைக்கி பற்றி வந்தேன். சரி அவள் பிள்ளைய சேர்த்து பற்றிக்கிறோம் எப்படி இருக்குண்டு நல்லா நடக்கிறா பயவில். அவள் ஓடுறான்னு இவ்வளோ ஓடுறா. பாரு எங்கே ஓர வராது, எங்கெங்கே தேடுறா அவரு. யாரை தேடுறா? சோடி தேடுறாள். அவளுக்கு சோடி வந்து இவங்க அம்மா தான். அவளுக்கு யாருமே அவங்க அம்மா கிட்ட தான் தெரிவா, வேறு எந்த குட்டிக்கு சேராது. இல்லாட்டி சோடியை இழுத்துக்கு வந்துடலாம். அவங்க அம்மா கிட்ட தான் தெரிவா. பாரு இந்த இருக்கா அவருங்க அம்மா. என்ன நீ அவ வந்துடுவியா மேய்ச்சலுக்கு டெய்லியும்? அவங்க அம்மா வர தேவையில்லையே. ட்ரைனிங் எடுத்துட்டா ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்தா அப்புறம் அவாடு பழகிடுவா. அவங்க அம்மா மறந்துடுவா. என்ன ஆனால் பால் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தாய்ப்பாலுக்கு நல்லா மேய்கிறாங்க, வெடிப்பாக இருக்கா. இந்த டயத்தில் பத்துற தான், அப்போ தான் கை கால் வரப்பு வரும். பையன் என்ன செய்ய, அவங்க மம்மி கொஞ்சம் கால் நடக்க மாட்டாப்புல இருக்கலே. வாரு முத்தலக ஆத்தரி ஆத்தா முதல்ல அவ தாங்க இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நின்றுக்கிறா. அவள் பிளேஸுக்கு வந்து இங்கே தான் நின்றுக்கிறாங்க, வந்தா நின்றுக்கிறாங்க பையன் பிள்ளைங்க. என்ன என்ன புல் தின்றியா? தலை தலையை ஆட்டுறியா? ஆ என்ன தின்றியா? உப்பு இருக்கு வர இப்படி முட்டி போட்டு போயிரா. இப்போ தான் அவள் நல்ல மேட்ச் அவளுக்கு. பட்டு விழுதான தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க முடியல. இப்போ யாரும் நல்லா முட்டி போட்டு மேயிறா. காலு தாங்க இங்கே தாங்க அவளுக்கு என்னாண்டே தெரிலங்க. ஒரு சின்னத்தில் வேகமாக ஓட முடியல பையன் உள்ள. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வீட்டில் ட்ரைனிங் கொடுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு நாள் பற்றிக்கு வந்தேன். சரி பாப்பா எப்படி இவ எப்படி இருக்கான்னு பார்த்தேன். இப்போ நல்லா மேயிறாங்க, இற கடிக்கிறா. சின்ன பிள்ளையே நல்லா இவ கூட நல்லா இற கடிச்சு பழகிட்டா. இப்போ கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துட்டு நின்ட்டானா பையன் இவ்வளோ அப்புறம் வாடு வந்துடுவா. நம்ம சின்ன வளர்ச்சியில் இனிமேல் கை வளர்ப்பு தான் லைக்கு. கை வளர்ப்புனா சூப்பராக குட்டி வளர்ப்பா. ஒத்த குட்டி போட்டாலும் அழகாக இருந்து நல்லா வளர்ப்பா. ரெண்டு குட்டி போட்டால் நல்லா மேட்ச் இடத்துலாம் இருந்துச்சுன்னா அவள் ரெண்டு குட்டி வளர்க்குறவ தான். மேட்சை அந்த இடத்துல வேணும் நல்லா. அவள் கை வளர்ப்பு தாங்க இனிமேல் லாய்க்கு. கை வளர்ப்புனா தான் குட்டியை நல்லா வளர்த்துருக்கா பையன் உள்ள. நம்ம சின்ன வளர்ச்சி மக அப்படியே நம்ம அக்னி மாதிரியே இருப்பாங்க. அக்னிக்கு அங்கங்கே அந்த அந்த கலரு செம்பூர் கலர் அப்படியே இருக்கும். இவளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னடா உன் காலில் என்னன்னு தெரில, உனக்கு தான் டெய்லி அடிபட்டுக்கிட்டே இருக்குது. எந்த கால் முள் குத்துனது இதா இதா? அவன் அவன் கூட கரெக்டாக நடந்துடுறான். நீ தாண்டா எங்கேயாவது முள் குத்த விட்ற. நேற்று சரியான மழைங்க. நமக்கு கேட்டிங்கன்னா நமக்கெல்லாம் கிடையாது. ஒரு நா மூணு நாலு ஊரை தாண்டி அங்கிட்ட ஏரியா போகலாம். எப்படி நாலு மணிக்கு ஆரம்பிச்சிச்சுங்க வடக்கு பக்கம். இங்கேருந்து அப்படியே மழை பெஞ்சு அப்படியே ஒரு சுற்றி திருப்பி அளவு நேரம் அந்த ஏரியா பக்கம் மதுரைக்குள்ளே தான் பெஞ்சிச்சு. ஏழு மணி வரைக்கும் மழைங்க. நான் சரி வரும் வரும்னு வானத்தை பார்த்துக்கிட்டே கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். மழையே பெய்யல. ஒரு நாலு ஊர் கேப்பு தான் அந்த ஏரியா ஃபுல்லாக அங்கிட்டு நல்லா மழை தண்ணியாக சாஞ்சு சரியான மழைன்றாங்க.
ஒரு காற்று இல்லை, ஒரு இடி மின்னல் இல்லை, எதுவுமே இல்லை. பெருசும் அப்படியே மழை பெஞ்சு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பெய்யுதுங்க. விடாம நம்மளுக்கு வரும் வரும்னு பார்த்தா கடைசியில் சாரம் வந்துச்சு. பசங்க எல்லாத்தையும் அப்போ தான் போய் படுத்தாங்க வீட்டில் போய் குட்டியெல்லாம் பாலை பறிக்கிட்டு. சாரம் வந்து அப்புறம் ஆடெல்லாம் கட்டி கொஞ்ச நேரம் உள்ளே பார்த்துன்னு அப்புறம் அதுவே நெட்டு வச்சு. நான் நினச்சேன் இது எப்படி வராது, சும்மா வெறும் சாரலோட வாசம் அடிக்க போகிற மாதிரி தான். பாப்போம் இன்றைக்கி. ஆனால் அந்த மழை குணம் எதுவுமே தெரில. நேற்று பரவ நல்லா இறங்கிருச்சு. சரி வீட்டிலே இருக்கிறதுனால ரொம்ப வெயிட் போட்ட பைபிள் அதே மாதிரி இருக்காளா, நம்ம அக்னி மாதிரியே இருக்காளா கலரு. இவ்வளோ ஒன் சைடு இருக்குது, ஒன் சைடு இந்த பக்கம் இல்லை, பியூர் ஒயிட்டு. நம்ம சீனி ஆடு எனக்கு அப்படி மாறிடுச்சு. அப்படி போக போக சொல்ல முடியாது, வளர முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். திரிசா என்ன கால் எல்லாம் ஒரு நல்லா முள்ளாக குத்தி வச்சுருக்கீங்க, நீயே நடக்க மாட்டேன்ற. இவர் ஒன்றாவது எடுத்தாச்சு. இன்னொருத்தி எங்கள் பூச்சி பூச்சி அதை விட கால் நோன்றா. பூச்சி உனக்கு அதே கால் அதே இடம். அந்த வட்ட பெரிய முள். தெரியாத அந்த ஏரியாவில் முள் வெட்டினாக்கா இருக்கிற ஆடெல்லாம் கால் நோண்டுதுங்க. இந்த வட்டம் மழை காலத்தில் எம்புட்டு முள் எடுக்க போகிறதில்ல, ஆடுகளுக்கு கால் வளைச்சு வளைச்சு குத்தும். சேத்து புண்ணே வருமோ இது வருமோ தெரியாத்தா. பூச்சி கரடி இந்த நல்லா செந்தட்டி திங்கவா வந்துடுறீங்க பாரு. உள்ளே ஒரு பத்து உறுப்புகள் இருக்காங்க. திரிசா ஊமச்சி செந்தட்டி தான் இப்போ வர்றாங்க. இந்த கடைக்கு இப்போ தான் லைட்டாக கொடி ஓடுது. இந்த தின்றா வர நம்ம கச்சா. சரி பிள்ளைகளுக்கு வேறு கற்றுக் கொடுக்குற செந்தட்டி எப்படி திங்கணுண்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அரிசி குளம் திங்கிறீங்களா, செந்தட்டி திண்டு பழகிறீங்களா, ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? முந்தானத்து வரைக்கும் நம்ம சாயந்தரம் தோட்டத்தில் மேய்ப்போம்ல அந்த நெட்டு செடி அரை கொண்டு கொஞ்சம் பசுமையாக இருந்துச்சு. நேற்று விட்டோம், அட்டி காலி பண்ணி நெறி காலி பண்ணிட்டாங்க. இப்போ தான் அதுக்கடுத்து கொஞ்சம் புல் இருக்குது, புல்லவே இப்போ தான் திங்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் சேப்பச்சோளம் அந்த நெட்டி கிட்டி துவரை கிவரை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இன்னும் அரை கூட்டு கிடக்கு தொடாமல், அதை விட்டால் காலி பண்ணிட்டுருவாங்க இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே. இருந்தாலும் இந்த மழை வரக்கா பார்த்தோம். கடைசியில் அது மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் விட்டுருவேன். மழை வர வரைக்கும் கொஞ்சம் ஸ்டாக்காக இப்போ வச்சுக்கிற வேண்டியதான். கூப்பிடு கூப்பிடுறியா அவளை? அவள் எங்கே கத்தி ஓடி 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 ஓடியா வா ஓடியா ஓடியா வா தண்ணி குடிக்க போவோம். அத்தை ஓடி ஓடி அத்தை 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 அம்மா எப்பா அத்தை எங்கிட்ட எங்கிட்ட கூட்டு போகிறாங்களே அத்தே வா வா. அப்படித்தான் இருக்குது, புதுசாக இருக்குது, அதுவே பழகிரும். ஏற்கனவே ஒரு ஏழு உருப்படி போயிட்டாங்க இவ்வளோ தண்ணி குடிக்க. எப்படா போனாங்க கண்ணா கட்டிட்டு இவ்வளோ சுற்றி பறந்துட்டாங்க. அப்போ தண்ணி தாக எடுத்துருக்கு. ஓடியா ஓடியா வா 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 ஒன்றும் இல்லை வா. கத்துறா இவ்வளோ எங்கேயோ கூட்டு போகிறாங்களே அத்தே. ஏன்னா நல்லா நில்லுங்க ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் திருப்பி அந்த முள்ளுக்குள்ளே போய் விடுவோம். ரெண்டு கொடி வெடி இருக்கும், அது வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் நிற்கட்டும். தண்ணி இன்னி கொஞ்ச நேரம் நல்லா ஓடட்டும். பாதி குடிச்சிருக்காங்க, பாதி குடிக்கல. வேகமாக ஓடியாரு தண்ணிக்கு. ஆ தெரியாத்தான் அது பக்கம் சுடுது போல, இந்த பக்கம் குளு குளுன்னு இருக்கு போல. இல்லை நீங்கள் கொஞ்ச நேரம் நல்லா நில்லுங்க, எதுக்கு படுத்து நல்லா எந்திரிச்சிட்டிங்க? எங்கே ஓடுறீங்க? இப்போ ஓடி பிடிச்சி அனுக்கிறீங்க நீங்கள்? உங்களுக்கு எல்லாம் வெளிச்சமாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் அந்த வேப்ப மரத்தில் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்றீங்க. நெட்டி போட்டே போய் அந்த வேப்ப மரத்தில் போய் நல்லா படுக்க வேண்டிய வரும். அடிக்கிற காற்றுக்கு ஒரு ரெஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தூரம் என்னடா என்ன ஆச்சு, என்ன நீயா விழுந்துட்டு அப்புறம் கத்துற?
முட்டியை கொடுத்து விழுந்தியா டைவு? ஆ எதுக்குடா இது? வயசு கால காலத்தில் ஏன்டா அப்படி? ஏ கண்ணுமையே, நெத்து சீசனே முடிஞ்சு பல நாட்கள் ஆகிவிட்டது. என்ன பண்ணிக்கிருக்க? ஆ இன்னும் நெத்து இருக்கா உனக்கு மட்டும்? ஏய் கண்ணுமை, ஏய் அத்தை இப்படி அங்கிட்டு போகாத, அத்தை வைய போகிறாங்க. இங்கே இங்கே போகிற பாரு, சேனா குட்டியாக இருந்து சும்மா இருக்க மாட்டேன்றேன். இங்கிட்டு வா, அங்கிட்டு போகாதா. ஏன் ஓமச்சே கூடவே மேய்ஞ்சிக்கிட்டே அப்புறம் அதுக்குள்ளே அங்கிட்டு திரும்பி போயிட்டா. நான் அங்கிட்டு இருந்து எல்லாம் அவர் ஓடியா இருக்குது, ஏதோ பார்த்துருச்சா முத்து முத்துன்னு ஓடியா இருக்கும்பா. ஓடியா கூட்டத்தோடப்பா, ஓடு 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 ஓடு. கூப்பிட்றா ஒரு பனைமரம் கூப்பிட்றா அவரு. பரவாயில்ல, அவ்வளோ விவரமாக கூப்பிட்றாளே உன்னை. இப்போயாவது கொஞ்ச நேரம் நல்லா நிற்கிறேன், நல்லா வேப்ப மரம் குடும்ப குத்து வழக்கலாம், கொஞ்ச நேரம் நல்லா நில்லுங்க. நிற்க மாட்டேன்றாங்க பயவலுங்க. அடிக்கிற வெயில் நம்மது மட்டும் இல்லை, அங்கிட்டு செம்பரியாடு வெள்ளாடு எல்லாமே நிற்கவே மாட்டேன்ருக்க. பசியில் அங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாங்களா, நிற்க மாட்டேன்றாங்க. ஒரு பத்து நிமிஷம் நின்றா வெயில் ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்குது. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கிறாங்க, அப்புறம் அதான் கிளம்புறாங்க. அதுவும் இந்த அந்த கருப்பாக இருக்க ஆடுகள் மட்டும் தான் நிற்கிது. அது கருப்பு தான் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். மற்ற இந்த செவலை வெள்ளையெல்லாம் ஒருத்தன் கூட நல்லா நிற்கிறத மாதிரி சரித்திரமே இல்லை. வருவாங்க, திருப்பி இங்கிட்டு இருந்து போவாங்க. கருத்தே வரு, வெயில் தாக முடியல வந்துட்டா. கருச்சே கருச்சே இங்கே வர்றீ முத்துன கொலடி தாடி ஆத்தம் தங்கமாக இருக்குது. கொலையை பார்த்தா விட்டா நம்மளே அரைச்சி குடிச்சிடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. யாரு கொடுக்குதா இங்கே ஓடி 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 ஓடி. ஆ இப்போ மட்டும் ஓடுனீங்க, இப்போ மட்டும் தாய் முள்ளி ஓடியாருங்க. ஏய் சப்பானே இங்கே வாடுறீ. ஏ முத்தாகு இங்கே பார்க்குற ஒரு முத்தாளுக்கு இந்தா தின்னுங்க. ஏ எப்படி கடிக்கிறா அவளுக்கு, அப்படி கடிங்க ஒன்றுடா. முத்தாளுக்கு உனக்கு வேணாமா? ஏ ரோசாக்காரி ரோசியா, உங்களுக்கு வாய் கட்டுறதுனால நீங்கள் கடிக்கிறீங்க. பெரிய ஆடு வாய் கட்ட மாட்டோம் ஓடி போகுது, நீங்கள் மட்டும் அதான் நின்றுக்கிறீங்க. ஓடுங்க போங்க, தனியாக நிற்க ஓடு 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 முத்தலுக்கு. நம்ம மூலிப்பையன் குருப்பு வருது, தண்ணி ஓடி கரெக்டாக வராங்க. அந்த வந்துருச்சா நேரம் கிட்டா வந்துக்கிருக்கு. அதுக்குள்ளே நம்ம ஆடுகளை கொஞ்சம் ஒதுக்கிறணுங்க, ஒன்று சேர்ந்தா பிரிக்க முடியாது. இப்படி எப்படி எப்படியோ இதில் ஒரு எட்டையாபுரத்துலேருந்து மூணு ஆடு வாங்கிட்டு வந்தாங்க வெள்ளாடு. அது எதுன்னு தெரிலங்க, ஒரே ஒரு ஆடு மட்டும்தான் அந்த முன்னாடி வருதா, மற்றதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரில. நீ நீ என்னடா என்னடா உங்கள் அம்மா எங்கே போயிடுச்சு நினைக்கிறேன், எங்கேயும் போகலடா. இல்லைடா அந்த செம்பரி ஆடு தானே போகுது, அவங்க இப்போ தான் தண்ணி கூட இப்போ தான் போகிறாங்க. ஏ ஊமிச்சி எங்கே உன் மகளை சின்ன வளர்ச்சியை காணோம், எங்கே தான் இருந்து ஆளை காணோம். இந்தா இருக்கா அவ இருக்கா, சின்ன குட்டியை காணோம், பைபில் கத்தாமலே இருக்குது. என்னடா நீ என்னடா ஒன்றும் இல்லைடா, எங்கடா அந்த இருக்கா அவர் அந்த உள்ளே நின்றுருக்கா அவர், என்னடா ஆளை காணோன்னு பார்க்குறேன். இந்த செம்பரியாடுக்காரெல்லாம் குட்டிகளுக்கு என்ன கொலை கட்டுறாங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டேங்க. இந்த ஒரு குண்டு இப்போ நிற்கிறோம்ல, இந்த ஒரு குண்டு அளவு அப்படியே அகத்தி போட்டுக்கோங்க. அப்புறம் இன்னொரு குண்டு இருக்குல்ல, அந்த அளவு இந்த கூவா புல், அதாங்க சவுண்டல் அதெல்லாம் போட்டு நெ நெருக்க வச்சு விட்டாங்க. அப்படி முளைச்சி இப்போ ரெண்டு நெஞ்சளவு இருக்குங்க. நான் எப்போ பார்த்தேன்னா அப்போ ஒரு ஆடு மேய்க்க போனேன், லீவில் இருந்தில்ல அஞ்சு நாள், அப்போ பார்த்தேன் செம்மையாக இருந்துச்சு. அகத்தி அந்த அளவு இருந்துச்சு. கூவாப்புல்லை பார்க்கல, அது தூரத்தில் இருந்துச்சு, அது கொஞ்சமாக தெரிஞ்சிச்சு. இதான் அகத்தி வளர்ந்துருச்சு நல்லா. பக்கத்தில் தண்ணியை கொஞ்சம் அவங்க கிணத்துல இருக்கனால ஒடிச்சு ஒடிச்சு அப்படியே கூடிய பிறக்கிற பா பால் குடி குட்டிகளை கட்டி கட்டி விட்றாங்க. அப்படியே மூணு மாதத்தோடனே அப்படியே மாற்றி மாற்றி விடுறதுக்காக வச்சுருக்காங்க. எங்கிட்ட அந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் சமாளிக்கலாம். உன்னை தாண்டி ராவிக்கு இருந்தே ராசாத்தி, ஏ ராசாத்தி இங்கே போனேன் ம் அப்படியே இருக்க உன்னை தீட்டு போயிருவா. ஐயா அத்தை தீட்டு போகிறேன், சின்ன வச்சே தீட்டு போகிறேன். ஏ அத்தை ஏ அத்தை ஏ அத்தை பயப்படாமல் இருக்கா, பயப்படாமல் இருக்கா. ஓடு ஓடு. ஏய் ஆத்தே ஆத்தே ஆத்தே. தம்பி ஆட இந்த கொடியெலாம் இதெல்லாம் நிற்க மாட்றா. உங்கள் மம்மி தாண்டா லாய்க்கு. அவள் எப்படி எக்கு போட்டு எப்படி தின்றா அவர். இந்தா நல்லா இருக்கல, இந்த பக்கம் பிறகு தின்னு, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்காத. கீழே பாரு. இப்போ தான் நிழலுக்கே வராங்க ஒவ்வொருத்தனும். சரி அப்படியே இந்த மரத்துக்குள்ள இருந்தால் அந்த மரத்தை கொண்டு போயிடுவான் தண்ணி பக்கத்தில். அதாங்க நல்லா நிற்கும். இந்த இடத்துல கூட படுக்க மாட்டேன்றாங்க. வாங்க ஓடி அங்கே வாங்க. தண்ணி இனி திருப்பி குடிக்காத குடிச்சிக்கலாம். செம்மறியாடு குடிச்சது போக நம்ம அதுக்கப்புறம் குடிச்சா லாய்க்கு. கண்டிப்பாக தண்ணி குடிப்பாங்க. கொஞ்சம் ரெண்டு கொடி கிடி கடிச்சதுக்கு கொஞ்சம் தண்ணி தாக எடுக்கும். எல்லாம் கிளம்பிட்டாங்க. தண்ணியை குடிச்சு கிளம்பிடுச்சு வளர்ந்தா அந்த பக்கம் இருக்குது. வாங்க ஓடியா வாங்க, தண்ணியை குடிக்க குடிச்சுங்க. நான் பழுனே சுத்தமான தண்ணி பார்க்குறேன். அந்த இருக்கு ஒரு அங்கே அடிக்குது, அங்கே போ நினச்சேன். கண்டிப்பாக குடிப்பாங்க. அப்போ அரைக்குறையாக குடித்தாங்க சுடுதுண்டு. இப்போ கொஞ்சம் நல்லா குடிங்க குடிங்க. ஓடி இந்தா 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 தண்ணியாக குடி, பொறுமையாக குடி. எங்கே ஓடாது, பொறுமையாக குடிக்கவும். தண்ணி நல்லா இருக்குது. பம்ப் செட்டில் குடிக்கிறோம் குடிச்சுங்க, அங்கே குடிக்கிறோம் குடிச்சுங்க. கூடிய வந்து சின்ன நல்லா நிலைங்க நிற்கிதாங்க. நல்ல மரம், நல்லா குளு குளுன்னு இருக்குது. செம்பரியாடே வெயில் தாங்காம பாருங்க நல்லா நிற்கிதா ஒரு குரூப்பு. அப்படியே வெயில் தாங்க முடியல. இன்றைக்கி நல்லா வெயில், நேற்றை விட இன்றைக்கி சரியான வெயில். டைனோஸே உன்னை தவிர உன்னையும் பண்ண மரத்தையும் தவிர அந்த இலையை எவனும் திங்க மாட்றாங்க. மற்றதெல்லாம் தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. இந்த ஒருத்தி தான் கூசாமல் கடிக்கிறா. அவள் கொஞ்சம் கடிச்சா பண்ண மரம், அவ்வளோதான். எத்தனை ஆகட்டு இந்த ஊமச்சியும் கொஞ்ச நேரம் நல்லா நிற்க மாட்டேன்றீங்க. அவன் எப்படி அழகாக ரெண்டு இருந்தாங்க கெடுத்து விட்டுச்சுக்க. வாரு வாரு, கை கால் அப்படியே சும்மா இருக்க மாட்டேன். தண்ணி குடிச்சு வகுறு நிறச்சிச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை வகுறு நிறச்சிச்சு. போதை பார்த்தியா, போதை அம்மனி ஆத்தே ஆத்தே. இவங்க படுக்க மாட்டாங்க, என்னையும் சாப்பிட விட மாட்டாங்க எவ்வளோ தெரியுது. இந்த வேப்பமரமும் நல்லா இருக்குது. ஏன் இதுலேயும் நிற்க உங்களுக்கு பிடிக்கலையா? கெடாவே நின்றுச்சு, பெரிய பெரிய கெடாவு. இளந்தாரி புல்லாக நிற்கிச்சு. இந்த குமரி பிள்ளைங்க நிற்க மாட்டேன்டுது. ஹா ஹா இப்போ தான் நின்றுருக்காங்கப்பா. அப்பா யாத்தே ஒரு வழி இம்பார்ட்டாச்சுப்பா. வாங்க பைலட் பாபி, இந்த வரி குதிரை நீ கூட்டம் கலைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு, வந்து பேசாமல் நில்லு. ரெட்டை சொல்லி இவ அதை விடங்க, இவ அப்படியே எறும்பு கணக்க ஊறிக்கிட்டே ஓடிடுவா. ஏய் கூட்டத்தை நின்று உனக்கு என்ன வெயில் அடிக்க நல்லா வெளிச்சமாக இருக்கேன். முக்கால்வாசி ஜீவராசிகள் நல்லா படுத்துருச்சுங்க. படுங்க, இன்னைக்கு கொஞ்ச நேரம் நல்லா படுத்தீங்கன்னா ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பசி கொடுக்கும். செகண்ட் ஹாப் அப்புறம் தோட்டத்து பக்கம் போய்க்கலாம். நான் பெண் கோயின், நான் சொல்கிறது கரெக்ட் தானே? பெண் கோயின் பார்க்குறா அவர். உங்கள் அம்மா இறந்துட்டா. சார் உங்கள் அம்மா மறந்துட்டா. அவள் நிறையவே நினச்சிக்கிறாள், அவங்க அம்மா மறந்துட்டா. ரெண்டு நாள் கத்துனா வீட்டில் இருக்கும்போது அவங்க அம்மா காணோம்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய போயிட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டு இருக்கிறோளா, அப்புறம் அவள் பக்கத்துலேயே படுத்துக்கிட்டா. அவங்க அக்கா பக்கத்தில் போக மாட்டாங்க. இவன் தனியாக அவள் நரி கூடயே படுக்கிறனால அவள் தான் தேடுவாள். அந்த நம்ம விற்க போகிறோம்ல அந்த பால் கண்ணி, அதுதான் தேடும். அப்புறம் பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்ட்டு பேசாமல் அதுவும் நரி பக்கத்துலேயே பேசாமல் படுத்துக்கிறேங்க. ஒரு ஒரு வாரம் நினப்புறம் தான் அப்புறம் மறந்துட்டாங்க, அவளே மறந்துட்டாங்க. சார் நல்ல குட்டி. நம்ம சின்ன வளர்ச்சி மக பார்க்குறா, என்னங்கடா எங்கனையோ காட்டுக்குள்ளே வந்து போட்டிருக்காங்க. கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க, அப்புறம் எந்திரிக்கிறாங்க. இம்மா எங்கம்மா போகிறாங்க, திருப்பி எங்கேயோ கிளம்பிட்டாங்க. அப்போ வந்து சுற்றி பார்க்குறா, எல்லாரும் சுற்றி சுற்றி பார்க்குறா. இங்கிட்டே காட்டுக்குள்ளே போட்டுருவாங்களா இல்லை வீட்டுக்கு கூட்டு போவாங்களா? ஆ வந்துட்டு எந்திரி, பால் பால் கொடுங்க, ரெடியாக இருக்கேன் எப்போ எந்திரிப்பான்னு. போ இன்னும் ரவுண்டு மேய்னா மேய்ஞ்சிக்குங்க. இன்னும் முள்ளுக்குள்ளே போனாலும் சரி, இந்த கோரப்பில் மேய்ஞ்சாலும் சரி, போதும். என்கிட்ட கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தது. பொழுதே நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு நல்லா. ஏம்மா கனவு கனவை காண்டு நீ பாட்டு பெல்ட்டி அடிச்சிடாத. கிணறு பக்கத்தில் ஒரு மகன் பக்கத்தில் நிற்கிறேன் பாரு. வாமா போகிறாங்கம்மா போயிட்டே ஏ போயிட்டே கூட்டி போடுவாங்க அம்மாவை. எதுக்கு இப்படி கத்தியே தொண்டை தண்ணி எடுத்து போகுது? ஆ அம்மா எங்கே போகிறா சொல்லு. இந்த வரா வரு, தெரியுதா கண்ணு தெரியுதா? அம்மா ஏம்மா எங்கே ஏம்மா நீதானம்மா? ஏத்தா ஏம்மா ஏத்தா. அவ அவ பேசுறது பார்த்தாலே வித்தியாசமாக தெரியுது பாருங்க. ஆ தெரியாத்தா ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டா. வயக்காடு ஃபுல்லாக பார்த்தா ஒரே திருவிழா இருக்குது. இப்போ நம்ம ஊர் செம்பரியாடு வந்துருச்சு. இங்கிட்ட ஒரு வெள்ளாடு மேய்தா, இங்கிட்ட ஒரு செம்பரியாடா, அந்த அங்கிட்ட ஒரு வெள்ளாடு மேயுது. அப்படியே இந்த பக்கம் போனால் நம்ம மூலிப்பையன் செம்பரியாடு, அந்த பக்கத்து ஒரு செம்பரியாடு அங்கிட்டு மேயுது. வளைச்சி வளைச்சி எல்லாம் திருவிழா இங்கே தாங்க பாருங்க. ஏன்னா அந்த கொஞ்சம் பச்சைக்கு கோரப்புள்ளுக்கு கொஞ்சம், ஆனால் வயிறு நிறையாது எனத்தோ பச்சையாக கடிச்ச மாதிரி. பூச்சே பூச்சே எங்கே தான் கூட்டு போகிறாங்கன்னு தெரில. பூச்சே போய்கிட்டே இருக்காங்க. அந்த தீயரிச்ச புள்ளிக்கு தான் வராங்க. நல்லா மேய்ஞ்சிக்கிட்டாங்க இந்த வயக்காட்டில். அவ்வளோதாங்க, ஒரு ஒரு மணி நேரம் தாண்ட மாட்டேன்றாங்க. அது அவ்வளோதான். நல்லா ஊர் சுற்றுவ. இன்னைக்கு பயவில் பிடிச்சி கட்டி போட்டாங்களா நல்லா. இது இந்த கண்டுட்டி வந்து நம்ம சொந்தக்காரங்களோட கண்டுட்டி. ரொம்ப சேட்டை பண்ணுங்க. அவுத்து விட்டா வந்து கம்மாயே ரவுண்டு அடிக்கும். ஊரே ஒரு சுத்தம். கொம்பு பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குது. ஆ வா அப்படியே நெத்தி போட்டு நல்லா பெரிய நெத்தி போட்டு வச்சுருக்கேன். இதை போட்டு செவலையாக இருக்கும். நம்மளோட பழைய கண்டுட்டி நெத்தி போட்டு இந்த அளவு இருக்காது, கீழே இருக்கும், வட்டமாக இருக்கும். அது ஒரு நெத்தி போட்டாக இருக்கும். இது ஒரு வகையான டிசைனு. நல்லா பின்னிக்கிட்டே அங்கே வரு. என் இதெல்லாம் என்னைக்காவது கழட்ட முடியுமா? மனுஷன் இதெல்லாம் கழட்ட முடியுமா? எப்படி பின்னி வச்சிருக்க பார்த்தியா? அந்த அளவுக்கு மோசமாக பின்னி வச்சிருக்க. எதுக்கு எதுக்கு நேத்தி கிடந்துக்கா? ஆ இப்படி பின்னி பின்னி தாங்க ஒரு மாடே செத்து போச்சு. நம்ம ஊருக்காரங்க மாடு எப்படியோ கழுத்தில் காலில் சுற்றி அப்படியே இறந்தே போச்சு. இந்த மாதிரி பின்னுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். மொத்த ஊர் எங்கே தான் மேய்றீங்க போல். நான் உங்களுக்கு ஆனந்த் தேடிக்கிருக்காங்கிட்டு எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? அப்புறம் பென்காயின் how are you? நல்லா ரசிக்கல, எந்திரிக்க எந்திரிக்காது. ஆ அதெல்லாம் மரியாதை கொடுக்கல, மனசை வச்சுக்க. பாடு பாடு நல்லா இரு. அதெல்லாம் மரியாதை கொடுக்க வேணாம், பாடு. அம்மணி ஏ அம்மணி இங்கே பாருங்க அம்மணி, தின்னுங்க அதில் பூவோட தின்னு நல்லா. ம் இந்த மாதிரினா டேஸ்ட்டாக இருக்கும் வயலு. ஆ மரத்தில் வேண்டாம் ஏற்றி விட்ருவோண்ணே. அந்த மரத்தில் ஏற்றி விடுவா. அத்தே கையெல்லாம் கொடுக்குறேன். அத்தே எக்கு போடுறியாக்கா? சிலுக்கு ஏ சிலுக்கு, என்ன தனியாக உட்காந்து எதுவும் எதிர்கால திட்டங்கள் எதுவும் போடுறியா சிலுக்கு? ஆ நல்லா உட்காந்து நல்லா வடக்க திரும்பி என்ன யோசனை, ரொம்ப தீவிரமான யோசனையில் இருக்கே தனியாக உட்காந்து. எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம், ஆ எப்படி மழை பெஞ்சா என்ன செய்ய போகிறோம் அடமழைக்கு அப்படிலாம் ரொம்ப திங்க ரொம்ப யோசிக்கிறியா? காதை பாரு, காது ஒரு கலரு, முகம் பெரிய பொட்டாக இருக்குது. சின்ன வளர்ச்சியோட மூத்த மக இவ தான். என்ன ரோசாக்கா ரோசியாவுக்கு அக்காவை. காலையிலேருந்து ஒரு மேகம் இல்லாமல் அப்படியே சுத்த ப்ளூ கலரில் இருந்துச்சு. இப்போ சாயந்தரம் பாருங்க, கரெக்டாக உப்பு காற்று அடித்தோன்னே மேகம் ஏறிச்சு பார்த்தீங்களா? நல்லா ஏறி கட்டி வருதா? இந்த மாதிரி மேகமெல்லாம் நைட்டு தாங்க கண்டிப்பாக மழையை அதுவாடுக்கு சொல்லாமல் பெஞ்சிக்கிட்டு. கரெக்டாக நாலு மணிக்கு மேலே உப்பு காற்று அடிக்க ஆரம்பிச்சு சொல்லி வச்ச மாதிரி மேகமும் லைட் லைட்டாக இப்போ தான் ஏறி வருது. இன்றைக்கி எந்த ஏரியான்னு தெரில, மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட பப்புது. உமிச்சி பேத்தி ரொம்ப மேய்ஞ்சு அப்படியே வேட்டா சின்ன வளர்ச்சி முகம் மாதிரி இருக்குதா, இவ்வளோ மாதிரியே தாங்க இருக்குது. சின்ன பிள்ளை சின்ன வளர்ச்சி இப்படி தாங்க இருப்பா. இந்த கலர்லாம் இல்லாட்டினா இதே மாதிரி பியூர் ஒயிட்டாக இப்படி தான், அதே முகம் எந்த மாற்றம் இல்லாமல் இருக்கா. இவ்வளோ அப்படியே சீனி ஆடு கிராஸு கொடியாடு கிராஸ்னால பாருங்கள் அப்படியே தான் இருப்பாங்கன்னு. ஃபியூச்சர் நல்லா அவள் சின்ன வளர்ச்சி மாதிரி வளர்ந்துருவா. டைனோசர் பேரங்களா நாங்கடா நல்லா நெத்து கிடச்சிருக்கடா. தின்றா நீ ஒன்று தின்றா. இந்தா லீசா அவன் வேணும் பத்தியா கீழே ஓட்டேன் நீ தின்னு. ஆ இதெல்லாம் எடுத்துன்றாங்க. அப்படி கடி கர் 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 கருக்குன்னு கடி. அடியே முத்தழகு இங்கே வாங்க, உனக்கு ஒன்று வச்சிருக்கேன். இந்த முத்தழகு நெத்து ஒரு கரு வச்சு பார்க்குறேன். ஏ நீ இப்போ சின்ன பிள்ளையா, அவ பாவம். இந்தா முத்தழகு முத்தழகு இந்தா நெத்து தின்னு. ஆ திரும்பிக்கிட்டே அங்கிட்டு திரும்புகிறேன். நான் வீட்டுக்கு போமா, ஆ தோட்டத்துக்கு போமா. இவ்வளோ ரொம்ப அலைஞ்சு அலைஞ்சு. ஆனால் இவ கொஞ்சம் அப்படி இலைக்கல, ஒரு தடவை ஒரு படுக்கல. இவ நட தவிக்கிட்டே இருக்கா. அவள் தான் பையன் உள்ள இவளை விட்டுட்டு தனியாக மேய்ஞ்சிக்கு இருக்கா. அவள் பசியில் இருக்கிறதுனால வரல இல்லை. அவள் மேய்ச்சலுக்கு சின்ன வளர்ச்சி இந்த புள்ள பார்த்தோன்னே அவளுக்கு தங்கமாக இருக்கும் போல. எப்படி திட்டுக்கு இருக்கா பாரு. பெத்த மகளை விட்டா ஒன்று கழட்டி விட்டாடி அம்பிடுத்த அவங்க அம்மா சேர்க்க மாட்டா. ஆ இனிமேல் இங்கேயே இருந்துரு, உங்கள் அம்மா இனிமேல் மேய்ச்ச மாட்டா. அவள் வீட்டில் இருக்கட்டும், இவன் மட்டும் நீ மட்டும் வா. என்ன பாலுக்கு அப்பப்போ கொடுக்கணும், தண்ணி தாகத்துக்கு அதெல்லாம் போயிடும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஆ இந்த வீடியோக்கா அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, லைக்காக தட்டிவிட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களுக்கு சந்திக்குவா. வரட்டா, டாட்டா பாய். ஆ பேசாமல் உட்காந்துருக்கா. ரைட் பார்ப்போம், பாய். பாரு கீழே வேறு அம்மனி வேறு ரெடியாக பார்த்துக்கிட்டு அம்மனி.